இனிமேல் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொன்னால் கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா ரீசெண்டாக ட்ராய் ஒரு கேவலமான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி நம்ம Dual SIM use பண்ணிட்டு இருப்போம். கிட்டத்தட்ட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Dual SIM use பண்ணுற பட்சத்தில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 19% பீப்புள் அந்த டியூல் சிம்மை வந்து சும்மா தான் வச்சுட்டு இருக்காங்க. லைக் நம்ம ஒரு சிம் மட்டும் ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணுறோம், கால் பேசுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம், டேட்டா யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இன்னொரு சிம் சும்மா தான் இருக்கும், எப்பயாச்சும் ஒரு டைம் நம்ம ரீசார்ஜ் பண்ணி அதை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இப்போ இவங்க புதுசாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அந்த Dual SIM ஒன்று வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, செகண்டரியாக ஒரு சிம் வச்சிருப்பீங்க, அந்த சிம்மை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ அதுக்கு தனியாக நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அதாவது நீங்கள் தனியாக ரீசார்ஜ் பண்ணுறது இல்லாமல் நீங்கள் சும்மாவே வச்சிருப்பீங்க இல்லையா, ரெகுலராக வந்து கால்ஸ் உங்களுக்கு வராமலையோ இல்லை SMS எதுவுமே வராமல் சும்மாவே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தனியாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து புதுசாக சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஐ மீன் வரப்போகுது சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது பல கண்ட்ரியில் இது மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, குவைத், ஆஸ்திரேலியா, ஸோ இந்த மாதிரி கண்ட்ரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது இந்தியாவில் கொண்டு வர போகிறதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா எத்தனையோ நல்ல விஷயம் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வர மாதிரி இப்படி ஒரு கேவலமான நம்ம கிட்ட இந்த காசை பிடுங்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயம் பண்ணணுமோ அவங்க எல்லா விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்களா, கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ரீசார்ஜ் பிளான்ஸ் எல்லாமே ப்ரைஸும் ஹைக் பண்ண போகிறாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தான் தெரியல.